போடுறதில்ல. என் செல்லு எடுத்து அங்கே சார்ஜில் போடு. சார்ஜ் என்ன இப்படி தீர்ந்து தீர்ந்து போகுது இல்லை.
புரியல.
இந்த சார்ஜ் போட்டு விடு. அங்கே போட்டு. ஆஃப் பண்ணிட்டியா?
ஏன்?
இல்லை, ஆஃப் பண்ணிட்டியான்னு கேட்டேன்.
ஏன்னு சீப்பும் இது வீட்டுக்கு போய் எடுத்து வரலான்ட்டு மறந்துட்டு வந்துட்டேன். ஏற்கனவே அங்கே ஒரு சீப்பு இருக்குமே.
இருக்குது.
அவன் நீ விட்டு காட்டி ஓரளவுக்கு இருக்குதா?
என்னத்த இருக்குது?
அப்படியே இருக்குதா?
ம்.
ஒரு துளி கூட கேட்கலையா? டைட்டாக இருந்தது, லூஸாக இருந்தது, எதுவுமே கேட்கலையா?
ம்.
வேறு வெங்காயம் ரெண்டு அரிஞ்சு வணக்கட்டா அன்னைக்கு மாதிரி?
ம்.
ஆ,
ம்.
தலைக்கு ஊத்துறியா?
வெள்ளிக்கிழமை.
ஆ, ஊத்துறியா? நாளைக்கு ஊற்றிக்கிறியா?
நாளைக்கு தான் ஏற்றிட்டியா?
ஆ, நாளைக்கு மதியானம் கரெக்டாக உச்சி மேலுக்கு ஊற்றிக்கோ. இப்படி திரும்ப.
நீ கழுத்து திருப்பினா எங்கே திருப்புறது?
அம்மா.
என்னாச்சு?
ஐயோ பகவானே, சும்மா டைட்டாக இருக்கட்டும், நாளைக்கு சீவிக்கலாம். ஆ,
ம்.
தலை சுத்தல் நின்றுச்சா?
இல்லை இல்லை, அது நிற்க மாட்டேங்குது.
கிரனே இருக்குதா?
கீழே படுத்த இந்த இந்த இப்படி இந்த எழுந்திரிச்சு தலை சுற்றுது, இப்படி எழுந்திரிச்சு தலை சுற்றுது.
உடம்புல தெம்பே இல்லையா?
ஃபேனை போடு. ஏஞ்சி போக முடியாமல் படி விட்டேன்.
மேல் ஊத்திக்கிறியா? மேல் தண்ணி ஊற்றிக்கிறியா? தண்ணி கொதிக்குது. அப்படியே அங்கேயே போய் உட்காந்தீங்கன்னா.
பீக்கங்காய் ஒன்றும் உட்கா பாத்ரூம் போகிறதில்ல அது.
பீக்கங்காய் சாப்பிட்டாவா?
ம்.
சரி சரி, வாங்கி சாப்பிடு. பீக்கங்காய் நல்லா மென்று முழுங்கு. ஊறுகாய் அங்கே இருக்கு பாரு. ஊறுகாய் அங்கே இருக்கு பாரு.
வையு. ம், போதும், தண்ணி ஊத்தாத இதுல. கறிக்குதா? போதும்.
தண்ணி எனக்கு போய். வரலையா? அப்படியே இருந்தா.
இல்லை, ஜூஸ் ஸ்டாண்ட் பார்த்துட்டு வருமா?
ம்.
3500 ரூபாய்க்கு 4000 ரூபாய்க்குன்னு நினைக்கிறேன்.
பழசா?
பழசு. இல்லை, இல்லை, இந்த செவத்துலேருந்து அங்கே வரைக்கும். அதாவது 12,000 ரூபாய்க்கு 13,000 ரூபாய்க்கு போய் பார்த்துட்டு வேண்டாம்னு கூட்டிகிட்டு வந்துட்டேன். ஜூஸ் ஸ்டாண்டு நல்லா தான் இருக்குது, கல் மாதிரி இருக்குது. ஒரு கடையில் 270 ரூபா சொல்கிறான், ஒரு கடையில் 230 ரூபா சொல்கிறான், ஒரு கடையில் 250 ரூபா சொல்கிறான். இது 170 ரூபா கிலோ. பழசு. புதுசு 400 ரூபாயாமா சில்வர். வசந்தாமணி, சாரதா, சாரதா.
ம், சாப்பிடலையா?
சாப்பிட்றேன், உனக்கு சோறு ஊட்டிட்டு போய் சாப்பிட்றேன். சோறு இருக்குது. இன்னும் கொஞ்சம் குழம்பு இருக்குப்பா. தண்ணி கீழே போயிட்டு கூட பார்த்து. ம். தேங்காய் கடை, தேங்காய் இருக்குது பார்த்து. இன்னைக்கு லவ்வர்ஸ் டேவாமா?
அது என்ன?
அதுக்கு ஒன்றும் இல்லை. லவ் பற்றி நீ என்ன நினைக்கிற? காதல் பண்ணுறவங்களை பற்றி?
செருப்புலேயே போடணும்.
எதுல?
செருப்புலேயே போடணும்.
ஏன் செருப்புல போடுவ?
அதான் சும்மா.
எது சும்மா? காதல் சும்மாவா?
ஆமாம்.
காதலிக்கிறது?
வேஸ்ட்டு.
காதலிக்கிறது வேஸ்டா? எப்பயும் நிறைய பேர் நல்லா வாழ்றவங்க இருக்காங்களம்மா, நீ என்னம்மா செருப்புலயே ஓடுறேன்னு சொல்ற?
நல்லா அப்போதைக்கு அந்த ஆசை மோகம், அவ்வளோதான்.
ஆசை மோகமா?
ம்.
இது சினிமா டைலாக் சொல்ற?
ஆமாம், அதுதான் உண்மை.
ஏம்மா, நிஜமா லவ் பண்ணி நிஜமா கல்யாணம் பண்ணி நிஜமா சந்தோஷமா தானே வாழ்றாங்க.
எல்லாம் ஒரு 90 நாளைக்கு.
ம்.
அவ்வளோதான். 90 என் வாழ்க்கையில் 30 நாள் கூட இல்லை.
உன் வாழ்க்கையில் 30 நாள் கூட இல்லையா?
ம்.
லவ்வர்ஸ் டே கேவலம் உனக்கு பிடிக்கல அப்படின்னா?
ம்.
30 நாள் கூட நீ சந்தோஷமா இல்லை கல்யாணம் முடிச்சு. நீ கல்யாணம் முடிச்சு எத்தனை வருஷம் ஆச்சு?
உனக்கு கணக்கு போடுங்க.
உனக்கு கல்யாணம் முடிச்சு எத்தனை வருஷம் ஆச்சு?
உனக்கு எத்தனை வருஷம் ஆச்சு? அத்தனை வருஷம் ஆச்சு.
43 வருஷம் ஆச்சா?
ம்.
ஆ?
ம்.
43 வருஷம் ஆச்சா? 43 வருஷம் முன்னாடியே சார் காதல செருப்பு அடிக்கிறேங்கிற. காதலர்கள் எல்லாம் பாவம் இல்ல?
பாவமில்ல, செருப்புல அடிக்கணும்.
திருப்பி திருப்பி செருப்பு அடிக்கிறேன்னு சொல்லாது, பாவம் எல்லாம் சொல்லக்கூடாது. யாரோ லவ் பண்ணி யாரோ கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருக்கட்டும். உங்க காதல் அப்படி இருந்துச்சுன்னா எல்லார் காதலும் அப்படிதான் இருக்குமா? ம். ஆசை 60 நாள், மோகம் 30 நாளா? 90 நாளா மொத்தம்? ஆ?
ஆமாம்.
என்ன பொஸ்க்கு இப்படி சொல்லிட்ட? அப்ப லவர்ஸ் டேக்கு என்ன ஸ்பெஷல்? அப்பா உன்னை நீ லவ் பண்ணும்போது அப்பா திங்கிறதுக்கு என்ன வாங்கி கொடுத்தாரு? சேலை.
அப்போல்லாம் இப்போல்லாம் அது இல்லை.
ஆ. ஆ.
அது வேஸ்ட்டு.
லவ்வே வேஸ்டா?
ம்.
உங்களுக்கு வேஸ்ட். நிறைய நிஜமான காதலா இருக்காங்கல்ல, காதலெல்லாம் லவ் பண்ணி இருக்கிறவங்களும் இருப்பாங்கல்ல, உண்மையா லவ் பண்றவங்களும் இருப்பாங்கல்ல. அப்ப இருந்து இப்ப வரைக்கும் ஒருத்தர் கூட இல்லையா? நீ பார்த்ததே இல்லையா? உண்மையா லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருக்கிறவங்க பார்த்ததே இல்லையா? பார்த்துருக்கியா ஒன்று ரெண்டு பேராவது? உன் தங்கச்சி வீட்டுக்கார லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி தான் சந்தோஷமா தான் இருந்தாங்க கடைசி வரைக்கும்.
உனக்கு தெரியுமா?
நல்லா தான் இருந்தாங்க. ஊருக்கு முன்னாடி நல்லா தான் இருக்கிறாங்க, சந்தோஷமா தான் இருந்தாங்க.
உள்ள எனக்கு உனக்கு தெரியுமா?
அது தெரியாது யாருக்குள்ளேயும். அவங்க வந்து அவங்கவுங்க வீட்டுக்குள்ள போய் நம்ம பூந்து பார்க்க முடியாது. வெளி தோற்றத்துக்கு எப்படி இருக்கிறாங்களோ அதை வச்சு தான் அவங்க கணக்கு பண்ண முடியும்.
ஆ.
நல்லா இருக்காங்க, நல்லா இல்லைன்னு.
அவன் ஒருத்தி வச்சுக்கிட்டு.
காதல் பண்ணா வாழ்க்கையில கஷ்டம், சந்தோஷம் இல்ல. இல்லையா?
ஏன் நீ காதல் பண்ண உனக்கு தெரியுமில்ல? ஆ.
அம்மா, அப்பத்த காதல நல்லா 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 புரிஞ்சுக்காத காதல் இல்லை. இப்பத்த காதல் நல்லா புரிஞ்சுக்கிறாங்க. காதல் பண்ணி நல்லா பொழைக்கிறாங்க, சந்தோஷமா கல்யாணம் பண்ணிட்டு. சரி, இப்பெல்லாம் அப்பெல்லாம் ஜாதி மதம் இருந்துச்சு. இந்த ஜாதிக்காரன் அந்த ஜாதிக்காரன் கல்யாணம் பண்ணக்கூடாது, இந்த ஜாதி அப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இப்பெல்லாம் வந்து அதெல்லாம் மதமெல்லாம் கிடையாது. யார் வேணாலும் என் பொண்ணு கட்டிக்கிறாங்க, யார் வேணாலும் யார் வேணாலும் கட்டிக்கிறாங்க. நல்லா பாத்துக்கிறாங்க பொண்ணுங்களையும் இப்போத ஜென்ரேஷன்.
சரி, உண்மையிலேயே இந்த உலகத்திலேயே உனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சவங்க யாரு? மெதுவா சாப்பிடு.
துணி சொல்கிற.
சரி, தண்ணி எடுத்துட்டா? இந்த துணிக்கிறேன்னு சொல்லி வாய் பூட்டி வச்சுட்டேன் கொஞ்சமா. எம்புட்டு வேக்கானா வசந்தாமணி. உனக்கு நான் நிறைய சாப்பிட வாங்கிட்டு வந்திருக்கேன். அதெல்லாம் கொடுத்தா நீ சோறு திங்க மாட்ட. அதனால சாப்பாடை கொடுத்து அது மேலே கொடுத்துடலான்னு. என்னென்ன வாங்கிட்டு வந்துருக்கேன்னு சொல்லு.
வாந்தி வர மாதிரி இருக்குது.
என்னென்ன வாங்கிட்டு வந்துருக்கிற சொல்லு உனக்கு.
அவங்க.
என்னது உங்கா?
நொங்கு நொங்கு.
சரி, நொங்கு, அப்புறம்?
பழம்.
ஓ, அங்க வச்சு பாத்துட்டியா? நொங்கு, பழம்.
வேறு என்ன இருக்குங்க?
நொங்கு, பழம், அப்புறம்? முடியல. வெள்ளையடி முடியல. நாலு பீக்கங்காய் நாலு. நொங்கு, தர்பூசணி, பழம். ஆ?
ம்.
தெரிஞ்சிச்சா உனக்கு? தண்ணி தான் குடிக்கணும்.
இரு.
இது இந்த 2 நாளுக்கு ஓரளவுக்கு சாப்பிட்ற. இந்த உலகத்திலேயே உனக்கு யார் ரொம்ப பிடிக்கும்?
உனக்கு பிடிக்கும்.
அப்புறம் அப்புறம் ஏய், நான் சொல்லட்டா?
ம்.
நான் அப்பா பிடிக்காதா? உங்க அம்மா அப்பா பிடிக்கும்ல உனக்கு? உங்க அம்மா அப்பா பிடிக்காதா? ம்? பிடிக்குமா பிடிக்காதா? பிடிக்காதா? பெத்தவங்கள பிடிக்கூடாது, பிடிக்கலன்னு சொல்லக்கூடாதுமா. நாளைக்கு உன்னை கஷ்டப்பட்டு பெத்து பெத்திருப்பாங்கல்ல, அப்படிலாம் சொல்லக்கூடாது, சரியா? இந்த பீக்கு கொஞ்சம் ஒரு வாய் சாப்பிடு. ஒரு வாய் பீக்குங்க சாப்பிடு.
வேண்டாம். தண்ணி வேணும்.
புரியல.
தண்ணி.
வயிறு ஃபுல்லாயிடுச்சா?
ம்.
வயிறு ஃபுல்லாகி நம்பிருச்சா இல்லையா? நம்பிருச்சா? நாளைக்கு குளிச்சுக்கிறியா, இப்போ குளிக்கிறியா?